Hi friends, welcome to our channel Nidhu's Fashion World. நம்மளோட ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அது வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க வந்து ஃபோனில் வந்துட்டு பார்த்து வீடியோ பார்த்துட்டு நேரில் கான்டாக்ட் பண்ணி பக்கமாக இருக்கிறதுனால நேர்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து இது ஒரு சாரீ, இது ஒரு சாரீ. இது எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ், லைனிங் நாம் எடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு சுடிதாரு. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு சாரீ. ஒரு சாரீக்கு வந்து இது வந்து நார்மல் ப்ளவுஸு. இது ஒரு லைனிங் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அளவு ப்ளவுஸ். இதில் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. லைனிங் வந்து ஒரு 2 ட்ரெஸ்க்கு லைனிங் எடுத்து கொடுத்துருக்காங்க அவங்களே. ஸோ இதெல்லாம் வந்து ஒருத்தவங்களோடது. நெக்ஸ்ட்டு இது ஒரு சுடிதார் மெட்டீரியல் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து நார்மல் ப்ளவுஸு, லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது. இதில் வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னா 3. இது வந்து கட் பண்ணிட்டேன். மற்ற 7 ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் இந்த வீக்குக்குள்ளே. எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.